ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Bharathi எஜுகேஷனல் இன்ஸ்டியூட் இங்கே தான் வந்துட்டு ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine two four five two two seven four zero four, nine four eight double nine four five zero nine four, nine four eight double nine four five zero nine five. So அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க, Bharathi C B S E at Gmail dot com. Website அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க, W W W dot Bharathi school dot com. So இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா seven thousand students and four fifty faculties இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு பெரிய நிறுவனம் தான், ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்ட்டு டீச்சர்ஸ் வாண்டட் சொல்லியிருக்காங்க. Walk in interview, experienced candidate to serve in our C B S E school. So அப்போ இந்த ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் போர்ட் கிடையாது, சிபிஎஸ்சி தான். And matric higher secondary, so மெட்ரிக்மே இருக்குது. For the following subjects fluency in English. So உங்களுக்கு வந்து இந்த சப்ஜெக்ட்ஸ் ஹேண்டில் பண்ணவும் தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷ் ஃப்ளூவன்சியாகவும் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி என்னென்ன சப்ஜெக்ட்ஸ்க்கு வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற டீட்டெயிலுமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, social science, computer science, Hindi, kindergarten, trained teachers கேட்டிருக்காங்க. கம்ப்யூட்டருக்கு ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும், எம்எஸ் ஆஃபீஸ் தெரிஞ்சிருக்கணும், எக்ஸல்மே தெரிஞ்சிருக்கணும், போத் இங்கிலீஷ் அண்ட் தமிழ் டைப்பிங்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Salary is not constraint to right candidate. இவ்வளோதான் சேலரி அப்படின்னு அவங்க எதுவுமே மென்ஷன் பண்ணலை. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், உங்களோட குவாலிஃபிகேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக நல்ல சேலரி பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி நடக்குது. காலையில் ஒன்பதரை மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. எங்கே நடக்குது அப்படின்னா அவங்களுடைய ஸ்கூல், அதாவது செப்பரேட் ஹாஸ்டல் ஃபார் இதுவுமே சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபீமேலுக்கும் மேலுக்கும் தனித்தனியாக ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியுமே இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி கூட ஒர்க் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஸ்கூல் கேம்பஸ்லேயே தான் இன்டர்வியூ நடக்குது. கங்கா கேம்பஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Bharathi எஜுகேஷனல் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குது? நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. ஸோ அவங்க சைடில் வேறு என்ன டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இன்கேஸ் உங்களால் ஒன்பதாம் தேதி இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியல அப்படின்னா பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு மூணு நாளுமே வந்துட்டு இன்டர்வியூ இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அவ்வளோ நாள் வெயிட் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த ஸ்கூலில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா உடனே நீங்கள் இந்த இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.